சீமான் வந்து உள்ளத்தில் வந்து அப்படியே ஒரு நெருப்பாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அதை நாங்கள் உணர்றோம். அதனால தான் இப்போ நாங்களாம் இப்போ இந்த வெயில நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். அதாவதுங்க, பெட்டர் லேட் தேன் நெவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரிங்க இது வந்து எப்போவே செஞ்சிருக்க வேண்டிய ஒன்று. இது வந்து குறைஞ்சபட்சம் காலதாமதம் செஞ்சாவது நம்ம முன்னெடுக்கிறோம். ஏன்னா இது வந்து அண்ணன் சொல்கிற மாதிரிங்க, இந்த ஆட்சி வந்து முதலாளிகளுக்கான ஆட்சியாக நடந்துகிட்டு இருக்குது. எண்பது பர்சன்ட் உழைக்கும் மக்களுக்கான ஆட்சி இல்லை. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நிலங்கள் வந்து பஞ்ச நிலங்கள் வந்து கிட்டத்தட்ட இருபது லட்சம் ஏக்கர் வந்து அந்த ஆங்கிலேய அரசாங்கத்தில் கொடுத்தது வந்து இப்போ இருக்கிற பெருங்கைகள் எல்லாம் பூரா அபகரித்து வச்சுருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இதை பூரா நாம் வந்து மீட்டெடுத்து ஆகணும். அதனால தான் வந்துங்க இருக்கிற திராவிட கட்சிகள்லாம் பதறாங்க, அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறான் அது இதுன்னு சொல்ல பயங்கரமாக பதறிக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன, அபகரித்து வச்சிருக்கிற பூரா அவங்க. இப்போ மீட்னா அப்புறம் அவங்களுக்கு நேச்சுரலாக அப்புறம் கோபம் வரத்தானே செய்யும். அதுக்காகத்தானே வச்சுங்களேன். அதனால் வந்து இது வந்து கட்டாயம் முன்னெடுக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு. அதை வந்து அண்ணா சரியாக செய்கிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில நிறைய பேர் விலகிட்டும் சேர்ந்துட்டும் வந்துட்டு அது இது போறவங்களாம் திருப்பி வராங்க. எப்படி பாக்குறீங்க?
கட்டாயங்க கட்டாயங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அவர் அண்ணன் சொல்கிற மாதிரி வந்து நெல் மணிகள் இங்கே தான் இருக்குது, நெல் பதர்கள் தான் வெளியே போகுது. பதர்கள் போனாலும் முதல்ல போன மணிகள் வந்து இப்போ திருப்பி எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சேலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அருளினியெல்லாம் வந்து அவர் பயங்கரமான ஒரு ஆற்றல் மிக்கவர். இப்போ நம்ம ஒரு அதிகமான அவர் அவர் வந்திருக்கிறாரு. இன்னும் சிலர்லாம் வர்றேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா கட்சி வந்து இன்னும் பயங்கரமான ஒரு வீரியத்தோடு செயல்படும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நம்மளுக்கு மிக்க நம்பிக்கையாக இருக்குது. நாங்களாமே இப்போ நாங்களாம் காங்கேயத்துலேருந்து வர்றோங்க, காங்கேய சட்டமன்றத்துலேருந்து வர்றோம். நாங்களாம் ஒரு ரொம்ப ஆர்வத்தோடு வந்துட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன். இது வந்து இது மாதிரி எங்களை மாதிரி இப்போ நாங்கள் வரும்போது வழியில் பார்த்தா அங்கே மதுரைக்கு அந்த பக்கம் தெற்கிருந்தெல்லாம் வந்துருக்குறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வர்றாங்கன்னா அவ்வளோ தூரத்தில் அவ்வளோ தொலைவிலிருந்து வர்றான்னு சொல்லி சொன்னால் இதில் அவங்களுக்கு இருக்கிற ஈடுபாடு, ஒரு பிடிப்பு, தமிழ் தேசியம், தமிழனை தமிழனை ஆள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அந்த கருத்தாக்கத்தில் இருக்கிற ஒரு பிடிப்பு தானே காரணம். ஏன்னா இது வந்து அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் வந்து நம்மளை ஆண்டுக்கிட்டு இருந்தால் அதுதான் நமக்கு அடிமை வாழ்வு அப்படிங்கிறது ஒரு தவறான கற்பிதல். இப்போ வந்து நம்ம ஒரு தமிழ்நாட்டை வந்து தமிழனை அல்லாத வேற யாரு ஆண்டாலும் அது வந்து அயலார் ஆட்சி தான். இந்த அயலார் ஆட்சியிலிருந்து நம்மளை வந்து தமிழனை வந்து விடுவிக்கணும். உண்மையாக நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ நடக்கிறது ஒரு விடுதலை போர். அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு முன்னாடி என்ன நடந்ததோ அதை வந்து நாம் எப்படி விடுதலை போர்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இப்போ நடக்கிறது ஒரு வகையான விடுதலை போர் தான். ஆனால் இது ஆயுதம் ஏந்தாத அரசியல் விடுதலை போர். இதில் வந்து கட்டாயம் தமிழினம் விடுபட்டே ஆக வேண்டும், விடுதலை பெற்றே ஆக வேண்டும். இது வந்து தமிழ் மக்கள், தமிழர்கள் இதை வந்து உணர வேண்டும். தமிழர் வந்து ஓர்மை அடைய வேண்டும். இது வந்து சில பேர் வந்து இந்த திராவிட கட்சிகளை வந்து இருக்கிற இங்கே இருக்கிற தமிழர்கள் வந்து தங்களுடைய தன்னல தேவைக்காக அங்கே போய் ஒரு பொருளாதார இதுக்காக வந்து அங்கே இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க இதையெல்லாம் சிந்திச்சு பார்த்து நாம் வந்து தமிழன் தமிழனாக பிறந்திருக்கிறோம், நாம் வந்து தமிழினத்துக்கு செய்ய வேண்டிய இதை வந்து செய்யணும், குறைஞ்சபட்சம் செய்யாட்டியும் பரவாயில்ல, துரோகம் செய்யாமல் இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க வந்து திராவிடத்தில் இருக்கிற தமிழர்கள் வந்து தமிழ் தேசியத்துக்கு வரணுங்கிறது என்னுடைய விருப்பம், ஆசை.
ஐயா, நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சது அந்த ஒரு வரலாறு சொல்லுங்க, உங்களோட வரலாறு.
அது வந்துங்க, அதாவது தமிழனாக பிறந்த ஒவ்வொருத்தனுக்கும் இது வந்து கடமை, பிறவி கடமை. ஏன்னா என்னுடைய இல்லை இல்லை என்னுடைய வயது வந்து அறுபத்தி ஏழு.
ஆனா இப்ப உங்க வயது வந்து இருக்கும் நிறைய நீங்க அறுபத்தி ஏழு வயசுல நீங்க நான் திமுக, அதிமுக, காங்கிரஸ் ஆட்சி எல்லாம் பார்த்திருப்பீங்க.
ஆமாம்மா,
இவ்வளவு ஆட்சி பார்த்த அப்புறம் நாம் தமிழர் கட்சியில நீங்க பயணிக்கிறது
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்பது தான் ரெண்டாயிரத்தி ஒம்பது தான் எல்லாத்துக்கும் எல்லா தமிழருடைய வாழ்விலும் ஒரு திருப்புமுனை தான். நான் வந்து ஒரு மருத்துவர். நான் வந்து சென்னையில் படிக்கிறப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாங்கள் வந்து வாக்களிச்சிருக்கிறோம். அப்போ வந்து நமக்கு வந்து நம்மளை பாதுகாக்கிற ஒரு ரட்சகனாக தான் நாம் திராவிடத்தை திமுகவை பார்த்தோம். ஆனால் அது வந்து எவ்வளவு பெரிய சூது, அவங்க எவ்வளவு கபட மனதோடு இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஒம்போதுல தான் அவங்களுடைய நிறம் வெளுக்க ஆரம்பிச்சுது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து தமிழர்கள் அங்கே போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற கருணாநிதி ஆட்சி வந்து தமிழர்களுக்கு உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, இங்கே தமிழர்களுக்காக போர் நிறுத்தம் செய்யணும் அப்படின்ட்டு போராடணும். நம்மளை எல்லாத்தையும் இருக்கிற மாணவர்களை வந்து கல்லூரிகளை மூடிட்டு விடுதிகளை மூடிட்டு எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்பி யாரையுமே போராட்டத்தை முன்னெடுக்காதபடி பார்த்துக்குச்சு. அங்கேருந்து பிரணாப் முகர்ஜி வருவார், வீட்டில் போய் பேசுவார். உடனே இவர் வந்து போர் நிறுத்தமெல்லாம் இல்லை, நாம் வந்து டெல்லி அரசாங்கம் என்ன செய்தோ என்ன சொல்லுதோ அதுக்கு தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணி தமிழ் இனத்துக்கு வந்து ஒரு தலைவன் உருவாகாமல் அவர் பார்த்துக்கிட்டார். அந்த மாதிரி ஒரு சூழ்ச்சி நமக்கு, நம்ம வந்து தமிழர்கள் வந்து வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்ட்டு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்க வந்து அப்படி இல்லை. திராவிடர்கள் குறிப்பாக என்ன வெளிப்படையாக நான் சொல்கிற தெலுங்கர்கள் வந்து அப்படி இல்லை. அவங்க வந்து தமிழினத்தை வந்து ஒரு ஒரு எதிரியாக தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு அதுக்கு கிடைச்ச அருமையான முகமூடி தான் இந்த திராவிடம்ங்கிறது. இங்கே வந்து ரொம்ப வசதியாக தமிழர்களை ஏச்சி பிழைச்சி வாழ்கிறதுக்கு கிடைச்ச திராவிடம் முகமூடி தான் திராவிடம். ஸோ அதை வச்சுக்கிட்ட வந்து அவர் நம்மளை நல்லா கருவறுத்துட்டார். அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தமிழர்கள் எல்லாம் வந்து விழிப்படைந்து இப்போ வந்து நமக்குன்னு ஒரு அரசியல் வேணும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ இந்த தமிழ் தேசியம்ங்கிற ஒரு கோட்பாட்டில் எல்லாம் இப்போ ஒன்று சேர்றோம். அதை வந்து சீமான் வந்து மிகச்சரியான நபர். இதில் சீமானை தவிர வேற யாராக இருந்தாலும் இந்நேரம் திராவிடம் வந்து விழுங்கியிருக்கும். சீமான் வந்து உள்ளத்தில் வந்து அப்படியே ஒரு நெருப்பாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அதை நாங்கள் உணர்றோம். அதனால தான் இப்போ நாங்களாம் இப்போ இந்த வெயில நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். தமிழ் தேசியம் கட்டாயம் வெல்லும், தமிழர்களுக்கான ஆட்சி தமிழ்நாட்டில் கட்டாயம் நிறுவப்படும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நல்லது.